ஓம் கிரியா babaji நமோ. குருவானவர் ஒரு மாணாக்கனை, தன்னுடைய அணுக்கத் தொண்டனை எங்கனம் கூடவே வந்து பாதுகாப்பார் என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லலாம். எனக்கு பின்னால் இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கிற என்னுடைய குருநாதர் சத்குருநாதர் ஒளி ஓவியமாக, உயிர் ஒளி ஓவியமாக பின்னால் இருக்கும் ஒரு உயிர் ஒளி ஓவியத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறார், ஒளிந்து கொண்டிருக்கிறார், பிரகாசமாக ஒளிந்து கொண்டிருக்கிறார். அந்த குருவானவர் எப்படி எம்மை நான் மறந்தாலும், அடியேன் சிறியேன் எளியவன், நான் மறந்தாலும் தான் மறக்காமல் என்னை வந்து பாதுகாத்து வழிநடத்தி செல்வது என்பது சத்குருநாதரின் குருநாதரின் செயல்பாடுகள் வியக்கத்தக்கது. இதை ஒரு உண்மை சம்பவத்தின் மூலம், உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். 2005ஆம் ஆண்டு babaji சித்தர் ஆன்மீகம் பத்திரிகையை தொடங்கி ஒரு 5-6 மாதங்கள் ஆகிவிட்டன. இந்த தருணத்தில் எனக்கு ஒரு நெருக்கமான குடும்ப நண்பர், நான் போற்றி வணங்கக்கூடிய ஒரு அன்புடன் மாமா என்று விழிக்கக்கூடிய retired chief engineer, Tamil Nadu electricity போர்டில் பணிபுரிந்தவர் சுப்பிரமணியம் அவர்களின் இல்லத்திற்கு சென்றேன். அவருடன் உரையாடி கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் அவருடைய உறவினர் ஒரு சின்ன அந்த பெண் 12ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறாள். கவிதா என்று பெயர். நன்றாக படம் வரைவதாக என்னிடம் சொல்கிறாள். அங்கு அவருடைய தொடர்பு எனக்கு ஏற்படுகிறது. நான் அவரிடம் குருநாதரின் படத்தை கொடுத்து எனக்கு வரைந்து கொடுங்கள் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். நான் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டால் நானும் ஒரு படத்தை கொடுத்து விட்டேன். படம் கொடுத்து 6 மாதம் ஆகிவிட்டது, 10 மாதங்கள் ஆகிவிட்டது. நானும் என்னுடைய சுப்பிரமணியம் அவர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். மாமா என்ன ஆகிவிட்டது இந்த படம் அப்படி என்று. அவர் வரைந்து கொண்டிருக்கிறார் என்று பொதுவாக சொல்லிவிட்டார். ஒரு வருடம் ஆகிவிட்டது. அந்த காலகட்டத்தில் படம் ரெடியாக இருக்கிறது என்று சொன்னார்கள். நான் சரி அதை பெற்றுக்கொள்ளலாம். நான் அப்பொழுதே சொன்னேன், எனக்கு சின்ன படங்கள் எல்லாம் வேண்டாம், லைஃப் சைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு 6 அடிக்கு உயரமான, 6 அடியும் உயரமான ஒரு பெரிய ஒரு படம் வேண்டும் என்று தான் சொல்லியிருந்தேன். அந்த பெண் கவிதா திரைச்சீலையில் வரைந்து தருகிறேன் என்று தான் என்னிடம் சொல்லியிருந்தாள். நான் அந்த படத்தை பெற்றுக்கொள்ள அங்கு அவருடைய இல்லம் கீழ்ப்பாக்கம், சென்னையில் உள்ள கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிறது. அங்கு செல்கிறேன். அந்த உயிர் ஒளி ஓவியத்தை பார்த்தவுடன் பிரமித்து போய்விட்டேன், பிரமித்து போய்விட்டேன். எனக்கு ஞாபகத்தில் இருப்பது மகாவதார் பாபாஜியின் படத்தை கொடுத்தேன் என்பது மட்டும்தான், வேற எதுவும் அல்ல. மறந்து விட்டேன். என்ன படத்தை கொடுத்தேன், என்ன படம் அவரிடம் கொடுத்து இதை வரைந்து கொடுங்கள் என்று கொடுத்தேன் என்பதை மறந்து விட்டேன். எனக்கு நினைவிலே இல்லை. எந்த மாதிரி ஒரு படத்தை அந்த கவிதாவிடம் கொடுத்தேன் என்பது எனக்கு நினைவிலே இல்லை, சற்றும் இல்லை. அதை எடுத்துக்கொண்டு வர வேண்டுமானால் ஒரு பெரிய வண்டி வேண்டும் என்பதை மட்டும் திரு சுப்பிரமணியம் அவர்கள் என்னிடம் சொல்லிவிட்டார். நான் அவருடைய உறவினர் கீழ்ப்பாக்கத்தில் அவருடையும் பேசிவிட்டேன். நேராக நானும் திருமதி காயத்ரி பட்டாபிராமன் அவர்களும் அந்த படத்தை பெறுவதற்காக ஒரு காரில் செல்கிறோம். ஒரு வேன் ஏற்பாடு செய்து கொண்டு அந்த வேனில் படத்தை வைத்து கொண்டு எடுத்து வந்து விடலாம் என்றும் செல்கிறோம். அந்த தருணத்தில் அந்த படம் பிரம்மாண்டமாக இருந்தது என்பதை நான் சொன்னேன் முதலிலேயே. நான் ஆச்சரியமடைந்தது அதுவல்ல, எப்படி ஒரு குருநாதர், ஒரு சத்குருநாதர் தன்னுடைய அணுக்கத் தொண்டனை, மாணாக்கனை, தான் தேர்ந்தெடுத்த சீடனை எப்படி வழி நடத்த வேண்டும், எங்கனம் அவனுடன் கூடவே இருந்து பயணித்து அவனை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்பது குருநாதருக்கும் சத்குருநாதருக்கும் தெரிந்த விஷயம். அதனால் தான் அவர்கள் நம்மை தேர்ந்தெடுக்கிறார்கள். சரியானவன் இவன் என்று தீர்மானித்து நம்மை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த விதத்தில் அந்த குருநாதர் என்னுடன் வந்தார். குருநாதர் மட்டுமல்ல, சத்குருநாதரும் வந்தார். நான் படம் வரையச் சொன்னது சத்குருநாதரைத்தான், மகாவதார் babaji தான். ஆனால் அந்த உயிர் ஒளி ஓவியத்தில் என் குருநாதரும் கூடவே இருந்து வந்திருக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது பிரமித்து போய்விட்டேன்.
அந்த உயிர் ஒளி ஓவியம்தான் இன்னமும் என்னோடு இருந்து என்னை வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. நான் அந்த உயிர் ஒளி ஓவியத்தில் இருக்கும் மகாவதார் babaji ஆகட்டும், என் குருநாதர் ஸ்ரீ yogiramaiah அவர்களிடம் இன்னமும் அவர்களிடம் நான் என்ன செய்யப் போகிறேன், என்ன செய்கிறேன் என்பதை தினந்தோறும் பேசிவிட்டு வருகிறேன். தினந்தோறும் பேசிவிட்டு வருகிறேன். அவரிடம் சொல்லாமல் எதுவும் நான் செய்வதில்லை. அதனாலேயே என்னை எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எந்த இடர்பாடுகள் வந்தாலும் சரி, அவர்கள் என்னுடன் இருந்து என்னை காப்பாற்றுவதற்காக தயாராக இருக்கிறார்கள். அவரிடம் நான் வேண்டிக் கொள்வதெல்லாம், என்னை போன்றவே இன்னும் நிறைய பக்தர்கள் இருக்கிறார்கள், உங்கள் அணுக்க தொண்டர்கள் இருக்கிறார்கள், உங்களுடைய மாணாக்கர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் காப்பாற்றுங்கள். உங்கள் வழியில் அவர்களை வழி நடத்தி செல்லுங்கள். நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிற வழிகாட்டிய பாதைகள் அத்தனையும் உயர்ந்த ஆன்மீக வாழ்க்கை வாழ்வதற்கு ஏற்றதாகும். யாரும் அதை மறுதளித்து விட முடியாது. நிச்சயமாக சொல்லேன். அப்படி ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதல்கள் எங்களுக்கு நிறைந்திருக்கிறது. உங்களுடைய அருளாசியுடன், குருநாதரின் அருளாசியுடன் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும் என்று ஸ்ரீ மகாவதார் பாபாஜியின் பாதங்களை அன்புடன் பணிகின்றேன். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம்.